தேவேந்திர குல அரசனை பெற்றோமோ அதனை போன்று விரைவில் பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று பட்டி தொட்டியெல்லாம் தனது பிரச்சார பேரணியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அனைவரும் பாராட்டப்பட்டும் திரு பேராசிரியர் பேச்சிமுத்து அவர்களை பேச அழைக்கிறோம். அன்னாருக்கு சங்கத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தி அழைக்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்ல வேளையில் அரங்கு நிறைந்து சொந்தங்கள் கூடியிருக்கின்ற இந்த காட்சி உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது. எத்தனையோ மாநாடுகள், எத்தனையோ உண்ணாவிரதம், எத்தனையோ பேரணிகள், எத்தனையோ கூட்டங்கள் எல்லாம் போட்டு இப்பொழுது ஆங்காங்கு சங்கங்களை அமைத்து ஒருங்கிணைந்து நமக்குள் நாம் கண்டு கலந்து மகிழ்வதும் விருந்துண்டு கலைவதுமான ஒரு நிலை இருப்பது ஓரளவுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. யார் எவர் என்று தெரியாமல் ஒரே தெருவிலே தேவேந்திரர்கள் இரண்டு வீட்டார்கள் பல ஆண்டுகள் கழித்து சங்கத்திலே தான் சந்திக்கிறார்கள். அந்த தெருவிலே அந்த இரு வீட்டார்களும் நேருக்கு நேராக பார்த்தது கிடையாது. அங்கே அவர் இருக்கிறது இவருக்கு தெரியாது, இவர் இருப்பது அவருக்கு தெரியாது. இப்படி பல ஆண்டுகள் வாழ்ந்து கடந்து விட்ட பின்னால் சங்கத்திலே வந்து சந்திக்கிறார்கள். நீங்க எங்க இருக்கிறீங்க கேட்கிறாங்க, அவர் நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. கடைசியில பார்த்தா ஒரே தெருவுல பக்கத்து பக்கத்து வீடா இருப்பாங்க. அடிப்படையில் என்ன, சமூகத்தை அறிந்து அவர்களோடு பழக வேண்டும், தேட வேண்டும், கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற நிலை இல்லை. இதற்கு என்ன காரணம் என்பதை அனைவரும் அறிவார்கள். அடிப்படையில இப்ப விஜயன் அவர்களை போன்றவர்கள் எல்லாம், இப்ப தாரை முத்தரசு போன்றவர்கள் எல்லாம் நல்ல அருமையான முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் எவ்வளவு பெரிய உயரத்துக்கு செல்ல வேண்டியவர் என்பது பலருக்கும் தெரியும். ஆனாலும் கூட இந்த நிலையில் அவர் இருப்பது கூட ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழ்நிலை தான். சிலர் சொல்வார்கள், என்னிடம் கேட்பார்கள், கே கே சார் போன்றவர்கள், கே என் நேரு போன்றவர்கள், ஏவாவேலு போன்றவர்கள், நீ எத்தனையோ பேர் அவர்களுடைய சமுதாய மேடையில இருந்து கொண்டு நீ யார் என்று சொல்ல வேண்டாம், எந்த ஊர் என்று சொல்ல வேண்டாம், உன்னை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டாம், நீ உன் ஜாதியை மட்டும் சொல்லு, நான் உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறேன் என்று அப்படி பகிரங்கமா சொல்கிறார்களே. இப்படி நம்முடைய உறவுகள் அமைச்சர்களாகவோ அல்லது எம்எல்ஏ எம்பிக்களாக இருக்கின்றவர்கள் ஏன் பேசாமல் இருக்கிறார்கள் என்று கேட்பார்கள். நான் சொல்வேன், நீங்க விவரம் தெரியாம இருக்கிறீங்க. அவர்கள் அப்படி பேசிவிட்டு சென்றால் அங்கே ஒரு சிறு சேதாரம் கூட நடக்காது. அவர்களுக்கு தலைமை அவர்களை எந்த விதத்திலும் பாதிப்பு அடைய செய்யாது. ஆனால் அதே போல நம்மில் ஒருவர் பேசிவிட்டால், அது அவர் காதுக்கு சென்று விட்டால் மறு நிமிடமே ஒட்டுமொத்தமாக பிரித்து என்ன செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு செய்து விடுவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். ஏனென்றால் அதான் பலவீனம். இப்ப அடிப்படையில நம்மளை விட மக்களுடைய குறைந்த மக்கள் கொண்ட ஒரு சமுதாயத்திற்கு மூன்று மந்திரியிலிருந்து ஐந்து மந்திரிகள் வரை கொடுக்கிறார்கள். ஆனால் எண்ணிக்கையில் நம்மளிடம் பாதி கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் நம்முடைய சமுதாயம் அதை விட நான்கு மடங்கு அதிகமாக இருந்தாலும் கூட ஒரே ஒரு மந்திரியை கொடுத்து, அது ஒரு குறிப்பிட்ட மந்திரியை கொடுத்து, அது ஒரு ஓரமாக உட்காரக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நடைமுறை இருப்பது எதனால் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதான் முக்கியமானது. எதனால் ஒரு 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 அலுவலகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது எங்கே எடுத்துக்கொண்டாலும் சரி, தேவேந்திரனுடைய ஆளுமை என்பது தனித்துவமாக இருக்கும். அப்ப அவனுடைய வளர்ச்சியை, அவனுடைய திறமையை, அவனுடைய பண்பை பொறுத்துக் கொள்ள முடியாதவன் என்ன செய்கிறான்? இவனை திறமையால் வீழ்த்த முடியவில்லை, பண்பால் வீழ்த்த முடியவில்லை, அவனுடைய நாகரிகத்தால் வீழ்த்த முடியவில்லை, நேர்மையால் வீழ்த்த முடியவில்லை என்று தடுமாறுகிறான். அப்ப வீழ்த்துவதற்கு என்ன வழி என்று தேடுகின்ற பொழுது கடைசியாக கிடைக்கிற ஆயுதம், ஓ அவன் எஸ்சி என்று அடையாளம் தெரிந்த உடனே அந்த ஒன்றை சொல்லியே மற்றவர்களிடமிருந்து விலக்கி விடுகிறான். வீழ்த்துவது எளிதாகி விடுகிறது. அப்படி என்றால் இது அங்கு மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு அவர்களை வீழ்த்துகிறார்கள். அப்ப இதிலிருந்து நாம் மீள்வதற்கு என்ன வழி என்று காலங்காலமாக போராடி கொண்டுதான் இருக்கிறோம். இந்த கூட்டத்திலே ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், தயவு செய்து நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எப்படி இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் சிலர் ஒருங்கிணைய வேண்டும். நீங்கள் இருக்கிற இடத்திலேயே இருக்கக்கூடிய சொந்தங்களை அடையாளம் கண்டு ஒருங்கிணைந்து தயவு செய்து சுவரொட்டுகளின் மூலமாக சுவரொட்டுகளின் மூலமாக ஐம்பது சுவரொட்டியா இருக்கலாம், நூறு சுவரொட்டியா இருக்கலாம், உங்களுடைய மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு நீங்கள் அந்த செயலை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து தேர்தல் வாக்குறுதியாக யார் நீங்கள் கொடுக்கிறீர்களோ அவர்களுக்கு மட்டும் எங்கள் ஓட்டு, அவர்கள் மட்டுமே எங்களிடம் ஓட்டு கேட்க வரலாம் என்கின்ற நிலைப்பாடை நீங்கள் உருவாக்க வேண்டும். இதற்கு நீங்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் ஒன்று சேர அவசியம் இல்லை. ஒற்றுமையில ஒற்றுமையில நீங்கள் நெஞ்சியோடு புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த இடத்திலிருந்து பத்து பேர் சேர்ந்தாலும் போது பத்து ரூபாய் சேர்ந்தீங்க, நூறு பேர் இருந்தாலும் நூறு ரூபாய் போய் சேர்ந்தீங்க. தயவு செய்து ஒரு நபர் வந்து ஒரு நூறு ரூபாய் கொடுக்க முடியாதா? ஒரு தலைக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுக்க முடியாதா? அப்படி யோசிங்க. சிறுதுளி பெருவெள்ளம், வானத்திலிருந்து விழுகின்ற துளி ஒற்றை துளிதான். ஆனால் கரை புரண்டு ஓடுகின்ற வெள்ளமாக மாறி அத்தனையும் அடித்து செல்கிறது. எங்கிருந்து வந்தது அத்தனை வெள்ளமும்? ஒற்றை துளியினுடைய பெருக்கத்திலிருந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, ஐயா சொன்னதை போல மகாராஷ்டிரா, டெல்லி, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, ஆங்காங்கு தமிழகத்தில் உள்ள எங்க மக்களுடைய குரலுக்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம் என்கிற அந்த குரல் அங்கிருந்து ஒலிக்க வேண்டும்.
அடிப்படையில் என்ன செய்யணும்? நாம சாதித்து காட்டணும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் இடத்திலே இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தீர்களானால், எச்சரிக்கை விடுத்தீர்களானால், தமிழகம் முழுவதும் யாரை பற்றியும் கேட்காமல், யாரை பற்றியும் பொருட்படுத்தாமல் தன்னிச்சையாக பத்து பேரோ ஐம்பது பேரோ நூறு பேரோ கூடி கூடி இந்த செயலை செய்தால் எங்கு பார்த்தாலும் இந்த கோரிக்கையினுடைய சுவரொட்டிகள் தான் கண்ணில் படும். அதை மறந்து விடாதீர்கள். இதற்கு ஒட்டுமொத்த தமிழகம் சேர வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோட ஜான்பட்டிகளோட ஒன்று சேர வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் விஜயன் அவர்களோட மற்றவர்களோட என்ன செய்ய வேண்டிய ஆதரவளிக்க அவசியம் இல்லை. அவர்கள் அவர்கள் வேலையை பார்க்கட்டும். எந்த இடையூறும் யாருக்கும் செய்யாமல் நாம் ஒன்று கூடுவோம். அது பத்து பேர் அஞ்சு பேர் எண்ணிக்கை முக்கியம் இல்ல. ரெண்டு பேர் இருந்தாலும் போது நம்ம ரெண்டு பேரும் சேருவோம். நான் ஒரு ஐநூறு போடுறேன், நீ ஒரு ஐநூறு போடு, நாம ஒரு ஐம்பது வால்போஸ்ட் ஒட்டுவோம், நம்ம ஒரு சுவரொட்டிகளை ஒட்டுவோம், நம்ம இருக்கிற புறம் மிரட்டுவோம். அப்ப இங்கே தேவேந்திரர்கள் இருக்கிறார்கள், அவருடைய கோரிக்கை இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது, அந்த கோரிக்கை சுவரொட்டிகளாக காட்சி அளிக்கின்றன என்று அங்கிங்கு அவர்கள் எங்கும் கண்ணிலே படுமாறு செய்தால் எவர் கண்ணிலும் தப்பிக்க முடியாது. எந்த அரசியல்வாதிகளுடைய கண்ணிலும் அது வீழாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாங்குநேரி இடைத்தேர்தல் ஒரு முன்னுதாரணம். திருச்செந்தூர் நாட்டார் பற்றி தம்பி அருமையா சொன்னார்கள். மிகப்பெரிய அடையாளம், எந்த சமுதாயத்திற்கும் இல்லாத மாபெரும் அடையாளங்களை வைத்துக் கொண்டு வைரத்தினுடைய அருமதியான கோழிகளை போல கொத்தி கொத்தி விலை கொண்டு போய் உள்ளோம். அதை காஞ்சிபுரமா இருந்தாலும் சரி, அல்லது போரூர் பட்டீச்சரமா இருந்தாலும் சரி, அல்லது மதுரை மீனாட்சி இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றம் இருந்தாலும் சரி, அல்லது திருச்செந்தூரா இருந்தாலும் சரி, காஞ்சி காமாட்சி இருந்தாலும் சரி, அல்லது இருக்கக்கூடிய மாரியம்மன், எந்த கோயிலும் தமிழகம் முழுவதும் அத்தனை மாபெரும் பெருமைக்குரிய சமுதாயங்களை இருந்து கொண்டு அடையாளங்களை வைத்துக் கொண்டு இன்றைக்கு நாம் எதுவுமே தெரியாமல் சும்மா இருந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அங்கே நாட்டார் மடங்கள், நாட்டார் மடங்கள் ஒன்பது இருந்ததுன்னா அது எந்த சமுதாயத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு பெருமை இல்லை. அந்த பெருமை நம்ம மீட்டெடுக்க தெரியல. நூறு கிராமங்கள் இருந்து இருநூறு குடும்ப கிராமத்துக்கு மேல அந்த ஒவ்வொரு மடங்களுக்கும் உரிமையுடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சேர்ந்தால் அந்த மடம் மிகப்பெரிய அரண்மனை போல இருந்திருக்கும் அவர்கள் இணைந்தார். அப்ப அப்படிப்பட்ட மாபெரும் அடையாளங்களை எல்லாம் நான் அருமை தெரியாமல் விலகி நிற்கிறோம். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனையோ அடையாளங்கள் பழனியில இன்னைக்கு மீட்டெடுக்கப்பட்டு முதல் மரியாதை கொடுக்கப்படுகிறது. மதுரையில மிகப்பெரிய மரியாதையோடு, ராஜ மரியாதையோடு அங்கே தேவேந்திர நாடு அங்க கௌரவிக்கப்படுகிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட நிலையெல்லாம் நினைச்சு பாருங்க. நாங்குநேரி ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நாங்குநேரி இடைத்தேர்தல்ல வீட்டுக்கு வீட்டு கருப்பு கொடி கட்டி ஒரு சில பூத்துக்கள்ல ஒரு ஓட்டு கூட போட விடாம தடுத்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. நூத்தி மூணு இதுல பூத்து அத்தனை பேர்கள் ஏகப்பட்டவர்கள் நெருக்கடியில் இருந்தாங்க. அரசியல் தலைமைகள் உள்ள நுழைய முடியல. அதே போல் ஒவ்வொரு கட்சி சார்ந்த தேவேந்திரர்கள் வெளியே வர முடியல. ஏனென்றால் இது சமூகத்தின் கோரிக்கை, நாங்கள் முன்னால போய் நிற்க முடியாது, எங்களுக்கு பிரச்சனை வரும் என்று ஒவ்வொரு அரசியலை சார்ந்தவர்களும் நம்முடைய உறவுகளை விலகி கொண்டார்கள். அப்படி என்றால் இளைஞர்களுடைய தன்னிச்சையான எழுச்சி, அந்த மக்களினுடைய முயற்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆனால் மிகப்பெரிய செய்தி ஆக்காமல் பார்த்துக் கொண்டார்கள். நல்லா புரிஞ்சுக்கிறணும். பொது சமூக ஊடகங்கள், அரசியல் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சமூகத்துடைய எழுச்சியை பொதுவெளியில் கொண்டு வந்து விடக்கூடாது, காட்டிவிடக் கூடாது என்று மிக எச்சரிக்கையாக அதை பரவாமல் பார்த்துக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருபத்தி ஆறுல இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் பெருந்தேர்தல் வரப்போகிறது. தமிழகம் முழுவதும் எங்கள் கோரிக்கைக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் எங்கள் ஆதரவு, அவர்கள் தான் இந்த ஊருக்குள் வர முடியும். அப்படி இல்லை என்றால் நாங்கள் நிச்சயமாக நிராகரிப்போம் என்று தமிழகம் முழுவதும் குரல் எழுந்தால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். ஏனென்றால் வாக்கரசியல், ஓட்டரசியல் என்று இருக்கின்ற சூழ்நிலையில நம்ம மக்களுடைய எண்ணிக்கையை, அந்த பலத்தை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால், பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அது நிச்சயமாக வரும் தலைமுறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். அதை மறந்துடாங்க. அதாவது இவ்வளவு காலம் நம்ம கோரிக்கையை வச்சு வச்சு போராடினோம், பெயர் மாற்றத்தை பெற்றோம், அதற்கு இவ்வளவு தடை வந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல பட்டியல் மாற்றத்திற்கும் நிச்சயமாக தடை வரும். பல்வேறு வகையான தடைகளை உருவாக்குவார்கள். ஆக எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தடை தாண்டி, தடையை மீறி ஒட்டுமொத்த மக்களினுடைய உணர்வுகள் நிச்சயமாக வெற்றி பெறும். என்ன காரணம் என்று கேட்டால், நீங்கள் வரும் தலைமுறைக்கு நீங்கள் எத்தனை சொத்து சேர்த்து வைத்தாலும், வரும் தலைமுறைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட கல்வியை கொடுத்தாலும், வரும் தலைமுறைகள் எவ்வளவு உயர்ந்து கொண்டு சென்றாலும், ஒற்றை சொல்லினால் அவளை அதலபாதாளத்துக்கு வீழ்த்தி விட முடியும். அதுதான் பட்டியல். அப்படிப்பட்ட பட்டியலை பயன்படுத்தி இன்றைக்கு அரசியலில் மிகப்பெரிய ஆளுமை செலுத்த வேண்டிய நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி அல்லது ஏதோ ஒரு நெருக்கடிகளுக்குள் ஆளாகி நாம் இந்த இருத்தலை காப்பாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். மறந்துவிடக் கூடாது. மிகப்பெரிய உயரத்தை எட்ட வேண்டிய ஆளுமை உடையவர்கள் இருக்கின்றதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருக்கார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரே காரணம் இந்த பட்டியல் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே நாம் வணிகத்தால் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னாலும் வெளியேறித்தான் ஆக வேண்டும். வேலை வாய்ப்புகளை இயல்பாக பெற வேண்டும் என்றாலும் நாம் இதிலிருந்து வெளியேறித்தான் ஆக வேண்டும். அரசியலிலே ஆளுமைகளை அவர்கள் ஆளுமைக்கு ஏற்றவாறு உரிய இடத்தை பெற வேண்டும் என்று சொன்னாலும் நிச்சயமா பட்டியலிருந்து வெளியே வர வேண்டும். நீங்க எந்த வழியிலே பார்த்தாலும் பட்டியலிருந்து வெளியே வந்தால்தான் சக தமிழ் குடிகளுக்கு கூட நல்லது நடக்கும். மறந்துவிடக்கூடாது. நமக்கு மட்டுமல்ல, சக தமிழ் குடிகள் கூட தலை நிமிர வேண்டும் என்று சொன்னால் இவன் தலை நிமிர வேண்டும் என்கின்ற வரலாற்று பூர்வமான அந்த உண்மையை நாம் உணர வேண்டும். முதல்ல பொது சமூகத்துக்கு உணர்த்த வேண்டும். ஏனென்றால் இந்த சமூகத்துக்கான ஒரு குணங்கள் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு குணம் உண்டு. அந்த குணத்தின் அடிப்படையில் தான் அந்த சமூகத்தினுடைய இயங்குதன்மை இருக்கும். அந்த அடிப்படையில வேளாண் சமூகமாகிய இந்த சமுதாயம் உழைத்து உழவு செய்து ஊருக்கு சோறளித்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை செய்த சமுதாயம் அவ்வளவு சரியா இது இல்ல, சாதாரணமானதல்ல என்பதை பொது சமூகம் உணருமாறு நாம் முன்னிற்க வேண்டும், நாம் முன்னெடுக்க வேண்டும். ஓ, இந்த சமூகமா, இப்படிப்பட்ட சமூகமா என்பதை அவர்கள் தெரிய தெரியத்தான் இந்த சமூகத்துடைய மதிப்பு மேலேறும். அந்த மதிப்புடைய உயர்வுக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அந்த பட்டியல் தான். தயவு செய்து புரிதலற்ற ஒரு சிலர் இருப்பார்கள். உழுது உளுந்தை போல அல்லது வந்து மிளகை போல பப்பாளியும் விதையும் இருக்கிறது என்று யாரும் நாம் கருதி ஏமாந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. சரியான விவசாய வாயிலை போட்டால் தெரிந்து கொள்வான், இது மிளகு, இது வந்து பப்பாளி விதை என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அதுபோல சில புரிதல் இல்லாமல் இதற்கு குழப்பம் உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நூறு விழுக்காடு ஒரே கருத்தில் வந்து எதையும் வென்றதாக சரித்திரமே இல்லை. சுதந்திர போராட்ட விடுதலை கூட அன்றைக்கு பெரியார் சுதந்திர போராட்டம் வேண்டாம் என்றார், வெள்ளையர்கள் வெளியேறக்கூடாது என்று சொன்னார். ஆனாலும் விடுதலை நடந்தது. எனவே எந்த விஷயத்திற்கும் நூறு விழுக்காடு ஆதரவு கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். மறுப்பு இருக்காது என்று நினைக்காதீர்கள். மறுப்பு இருக்கும், புரிதலற்றவர்கள் இருப்பார்கள், எதிர்ப்பு இருக்கும். இதையெல்லாம் தாண்டி உண்மையான இந்த சமூகத்தினுடைய மக்கள் உணர்வு நிச்சயமாக வென்று தீரும் என்ற ஒரு மாற்று கருத்தை இல்லை. தயவு செய்து வரலாறை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு வரலாறு என்பதே கிடையாது. நான் உங்களுக்காக நான் பேசவில்லை, எனக்காக நான் பேசவில்லை. உங்கள் தலைமுறையை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகள் எல்லா வகையிலும் சிறந்த பிள்ளைகளாக ஆளாக்கிவிட்டு கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த சூழ்நிலையை வீழ்த்த வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. எனவே நாம் பட்டினியாக கிடந்தாலும் தலை நிமிர்வோடு தன்னாம தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டுமே ஒழிய பெரிய செல்வத்தை எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் பெரிய சிறப்புகளை எல்லாம் பெற்று கூனி குறுகி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவர் எம்பியா நின்று கொண்டு சாதாரணமாக கைகட்டி நின்று கொண்டு பேசுகிறார், இன்னொரு சக எம்பியிடம் எம்எல்ஏயிடம். இன்னொருத்தர் மந்திரியாக இருந்து கொண்டு கூட ஒரு ஓரத்திலே உட்கார வைத்தால் அதற்கு ஏற்றவாறு அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் காட்சிகளாக பார்க்கின்ற பொழுதுதான் இவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்து கொண்டே இவர்கள் இப்படிப்பட்ட நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள் சொன்னால் சராசரி மனிதனானுடைய சொந்தங்கள், ஏழை எளிய மக்கள் கிராமங்களிலே எப்படிப்பட்ட நிலை அடைவார்கள் என்று நினைத்து பாருங்கள். வேற ஒன்றுமே அல்ல, இந்த ஒரே ஒரு காரணத்திற்காக, இந்த பட்டியல் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நாம் இப்படிப்பட்ட மிகப்பெரிய பாதைகளை சந்திக்கிறோம். நாங்கள் விரும்புவது என்ன? எங்களுக்கு பொருத்தமற்ற நிலையிலே எங்களை சேர்த்திருக்கிறீர்கள். அதில் இருந்து எங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய நிலையை நாங்கள் அடைவதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை மாற்ற வேண்டும் என்றுதான் கேட்கிறோம். அதாவது நான் பொருத்தப்பட்டதை கேட்கிறேன். நாங்கள் ஒரு விவசாய குடி, அத்தனை கோயில்களிலும் மரியாதை உள்ள குடி, சிறப்பான குடி. எனக்காக இந்த பட்டியலில் சேர்த்தார்கள், தப்பாக சேர்த்து விட்டார்கள், அதை சரி செய்யுங்கள் என்றுதான் கோரிக்கை வைக்கிறோமே ஒழிய நாங்கள் இல்லாததை கேட்பவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அரசுக்கு புரிய வைப்பதற்கு முன்னால் நாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், அரசியல்வாதிகளுக்கு புரிய வைக்க வேண்டும். இன்றைக்கு பலருக்கு புரிந்து விட்டது. சிலர் கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள், சிலர் பேச தொடங்கி இருக்கிறார்கள்.
பேச தொடங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு சீமான் வெளிப்படையாக பேசுவது அதிரடியாக இருக்கிறது. ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் எப்பொழுதோ அதை ஆதரித்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல நரேந்திர மோடி அவர்கள், அமித்ஷா போன்றவர்கள் எல்லாம் மிகப்பெரிய இந்த சமூகத்தினுடைய பெருமைகளை பேசி சென்று விட்டார்கள். இன்னும் சில சமூக தலைமைகள் மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த மௌனம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அவர்களும் வாய் திறந்து பேசித்தான் ஆக வேண்டும், பேச வைத்துத்தான் தீர வேண்டும். அதற்கு இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு இலக்காக வைத்துக் கொள்ள வேண்டும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் ரெண்டு கோரிக்கை உங்களுக்கு வச்சிருக்கிறேன். ஒட்டுமொத்தமாக இருக்கிற இடங்களிலே இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஆதரித்து தலைமைகள் வாக்குறுதி தர வேண்டும் என்று நீங்கள் கோரிக்கை வைங்கள், எச்சரிக்கை வைங்கள். சுவரொட்டிகளின் மூலமாக யாரை பற்றி கவலைப்படாதீர்கள். அவன் ஒட்டினானா இவன் ஒட்டினானா என்று கவலைப்படாதீர்கள். நாங்கள் ஒட்டுகிறோம் என்று முன்னிலை வாருங்கள். எல்லோரும் இந்த சிந்தனையை செய்தால் தமிழகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் நாம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையினுடைய சுவரொட்டிகளாக தான் காட்சியளிக்கும். அதை மறந்து விடாதீர்கள். அதிக செலவல்ல, நூறு ரூபாய் தலைக்கு நூறு ரூபாய் போடுங்க, ஐம்பது ரூபாய் போடுங்க, அது போதும். அந்தந்த இடங்களிலே ஒட்டுங்கள், போதும். அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை செய்யுங்கள். அதே போல நான்குநேரியை முன்னுதாரணமாக கொண்டு தமிழகம் முழுவதும் இதற்கு மறுப்பு தெரிவித்தார் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை ஆதரவற்றவர்கள் இருந்தால் ஊருக்குள் நுழைவிடாமல் தடுப்போம் என்பதையும் எச்சரிக்கை செய்யுங்கள். இதுதான் நமக்கு சரியான காலம். இந்த காலத்தை தவறவிட்டு விட்டால் மீண்டும் நமக்கு ஒரு விடுதலைக்கான வாய்ப்பு இருக்காது. தயவு செய்து தலைமுறையை நினைத்து பாருங்கள். இந்த தமிழ் சமூகத்தை, இந்த மூத்தகுடி தமிழ் சமூகத்தை நாம் விடுதலை பெறவை செய்ய வேண்டும். வரும் தலைமுறையை தலைமுறை வாழ்வு என்பதற்கு நாம் ஒன்றுபட வேண்டும், வென்றாக வேண்டும். அதோடு ஒரு திருத்தம் இங்கே தேவேந்திர விழா பொதுநல சங்கத்தின் அடிப்படையில குடும்ப விழா என்று போட்டிருக்கிறார்கள். தயவு செய்து குடும்ப விழா என்று மாற்றுங்கள். குடும்ப விழா எல்லாரும் நடத்த முடியும், குடும்ப விழா நாம மட்டும்தான் நடத்த முடியும். எனவே குருமி என்று வடநாட்டிலே சொல்கிறார்கள், கர்நாடகத்திலே ஒக்கல் என்று சொல்கிறார்கள். ஒக்கல் என்பது தூய தமிழ் சொல். தமிழ் இலக்கியத்திலே, சங்க இலக்கியத்திலே ஒக்கல் என்றால் குடும்பம் அர்த்தம். எனவே இந்த சமூகத்தை பற்றிய பல்வேறு பெயர்கள், பட்டேல் என்றும் குருமி என்றும் மள்ளர் என்றும் இதே போல பள்ளர் என்றும் ஒக்கல் என்றும் இந்தியா முழுவதும் பரவி கிடக்கிறது, உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வரலாற்று பெருமைக்குரிய இந்த சமுதாயம் வென்றாக வேண்டும். வெல்வதற்கு இருபத்தி ஆறு தேர்தல் இலக்காக இருக்க வேண்டும். அதற்குள் நமக்கு ஒரு விடுதலை குறிப்புகள் செய்திகள் வந்தாக வேண்டும். அதை நோக்கி நாம் ஒற்றுமையோடு செயல்படுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம். நன்றி.